இரண்டாவது பட்டன் சந்திரன் அவர்கள் உங்கள் மத்தியில் வாக்கு சேகரிக்கிறார்.
இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மற்றும் வயது இளைஞனுக்கு போட்டியிட வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. நீங்க எல்லாரும் சேர்ந்து ஜெயிக்க வச்சா கண்டிப்பா இந்த பகுதிக்கு தேவையான மத்திய அரசு சார்ந்த அனைத்து திட்டங்களையும் இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கந்தசாமி அண்ணன் அவர்களோடு இணைந்து பாராளுமன்றத்தில் உங்களுக்காக குரல் கொடுத்து போராடி உங்களுக்கு தேவையான அனைத்து மத்திய அரசு திட்டங்களையும் பெற்றுத் தருவேன் என்ற உறுதியளித்து வரும்.
இப்ப வேலையும் இல்லை. அப்படித்தான் இந்த ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறது. ஆனா எடப்பாடி ஆட்சி காலத்துல கூப்பிட்டு கூப்பிட்டு வேலை கொடுத்தோம். 100 பேர் வந்தீங்கன்னா 150 பேர் வேணும்னு சொல்லி கூப்பிட்டு கூப்பிட்டு வேலை கொடுத்த அரசு ஆனா எடப்பாடியார் அரசு. அது மட்டுமல்ல, தாலிக்கு தங்கம் கொடுக்கப்பட்டது, பள்ளி குழந்தைகளுக்கு பாட புஸ்தகம் கொடுத்தோம், விவசாயிக்கு விலையில்லாத மின்சாரம் கொடுத்தோம், கடன் தள்ளுபடி செய்தோம். இதுபோல ஏழை எளிய மக்களுக்கு என்று பல திட்டங்களை கொடுத்த சின்னம் இரட்டை இலை சின்னம். கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள கடைபிடிக்கின்றேன். ஆனமையாறு நல்லா இருந்து.
கொள்கிறோம். பாஸ்டா போலாங்க, வண்டி பாஸ்டா போலாம்.
படிப்பிலும் வேலையிலும் உரிமை தருவதும் தமிழ் திருநாட்டினிலே பெண்ணுரிமை காப்பதும் தாயினம் வாழ்த்திடும் அம்மாவின் ஆட்சிதான்.
இரட்டை இலைக்கு தாருங்கள் தாருங்கள். இந்த பாதை வழியாக உங்களை நேரடியாக சந்தித்து இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை சேகரிப்பதற்காக வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கண்ட சின்னம், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வென்ற சின்னமான இரட்டை இலை சின்னத்திலே தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு இதோ இந்த பாதை வழியாக வந்து கொண்டிருக்கிறார். பெரியோர்களே, பெற்றொரு தாய்மார்களே, அன்புள்ளம் கொண்ட பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, வருகின்ற கோவை பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி.
இதய தெய்வம் புரட்சி தலைவர் மற்றும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நல்லாசியோடு எடப்பாடியார் அவர்கள் 19ஆம் தேதி நடக்கவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தில் சிங்கை ராமச்சந்திரன் ஆகிய எனக்கு அஇஅதிமுக வேணா போன் பண்ணலாம், என்கிட்ட பேசலாம். என்ன குறைகள் இருந்தாலும் இந்த பகுதிக்கு மத்திய அரசு சார்ந்த குறைகள் அனைத்தையும் பாராளுமன்றத்தில் உங்களது குரலாக உழைத்து போராடி தேவையான அனைத்து திட்டங்களையும் பெற்றுத் தருவேன். எனவே நீங்கள் அனைவரும் வரும் 19ஆம் தேதி இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை சின்னத்தை வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசம்
செய்ய மாட்டோம். ஆனா இருந்துட்டு விடலாம். ஆனா ஒரு வேட்பாளருக்காக 521 வாக்குறுதி, கல்விக்கடன் ரத்துன்னு சொன்னாங்க.
அன்புள்ளம் கொண்ட பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, வருகின்ற கோவை பாராளுமன்றத்தை இதோ இந்த பாதை வழியாக உங்களை நேரடியாக சந்தித்து கும்பிட்ட கருத்தோடு இனிய முகத்தோடு இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை சட்டமன்ற உறுப்பினர் இரண்டாவது முறையாக 32,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று எளிமையான சட்டமன்ற உறுப்பினர் என்று நன்மதிப்பை பெற்ற சூலூர் சட்டமன்ற உறுப்பினர் உங்கள் மத்தியில் இரட்டை இலை
சந்திக்க வந்திருக்கிறேன். வரும் 19ஆம் தேதி நடக்கவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பா இரட்டை இலை சின்னத்திலே போட்டியிருக்கு கழகம் சிங்கை ராமச்சந்திரன் ஆகிய எனக்கு ஒரு 36 வயது இளைஞனுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கு. உங்களை எல்லாம் நம்பிதான் வாய்ப்பு கொடுத்திருக்கு. கண்டிப்பா ஜெயிக்க வச்சிருவீங்கிற நம்பிக்கையில. எனவே நான் ஜெயிச்சா எப்படி கந்தசாமி என்ன மாதிரி ரொம்ப எளிமையான ஆள், நீங்க எப்ப வேணா போன் பண்ணி என்னை அணுகலாம். எந்த குறை நிறைகளாலும் மத்திய அரசு சார்ந்தது உங்களுக்கு பெற்றுக் கொடுப்பேன். இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை என்று கூறி அன்போடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நந்தவனாக்கமலம் பகுதியைச் சேர்ந்த வாக்காளர் பெருங்குடி மக்களே, இதய தெய்வம் புரட்சி தம்பி வெயிட் பண்ணுங்க, தம்பி தங்கம் வெயிட் பண்ணு. இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நல்லாசியுடனும், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நல்லாசியுடனும், இருபெரும் தலைவர்களிலிருந்து எடப்பாடி அவர்கள் நல்லாசியுடனும், கொங்கு மண்டல தளபதி SP Velumani நல்லாசியுடனும், இந்த மண்ணின் மைந்தர் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் கந்தசாமி அண்ணனோடு வந்திருக்கிறோம். வர்ற 19ஆம் தேதி நடக்கவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் அஇஅதிமுக சார்பா இரட்டலை சின்னத்தில் போட்டியிருக்கு சிங்கை ராமச்சந்திரன் கொடுத்திருக்காங்க. தலைவர், துணைத் தலைவர் அனைவரும் வந்து கூடி வந்திருக்கிறோம். ஒண்ணுமே இல்லைங்க, உங்களுக்கு தேவையான மத்திய அரசு சார்ந்த திட்டங்கள் அனைத்தையும் கண்டிப்பாக பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்து கந்தசாமி அண்ணனோடு இணைந்து உங்களுக்கு ஒண்ணு தருவேன். நான் ஒரு எளிமையான ஆளு. என் போன் நம்பர் யார் வேணா எடுத்துக்கலாம், எம்பி ஆனாலும் யார் வேணா அணுகலாம். உங்களுக்கு குறை நிறைகள் எது இருந்தாலும் கண்டிப்பா உங்களுக்காக வந்து அண்ணனோடு சேர்ந்து செய்து கொடுப்பேன். அது மட்டும்
நம்முடைய ஆட்சி காலத்துல இருக்கின்ற தாய்மார்களுக்கும் பெரியவர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இருக்கின்ற பள்ளியில் படிக்கின்ற குழந்தை செல்வம் பல திட்டங்களை உருவாக்கிய அரசுதான் அம்மாவுடைய அரசு என்பதை நேரத்தில் பொய்ஞ்சாறு கண்டெடுத்த சின்னமாம் இரட்டை சின்ன பதிவிட்டு புரட்சித்தை அம்மா வென்றெடுத்த சின்னம். அம்மா ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா தாலிக்கு தங்கம் திட்டம், மாசம் 25 அரிசி விலை இல்லாமல் கிடைத்தது, பள்ளி குழந்தைக்கு பாட புத்தகம், அதே போல 60 வயதுக்கு மேற்பட்டவருக்கு மாதம் 1000 ரூபாய் ஓய்வு.
வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கூறி இந்த பகுதியிலே பல நாட்களாக பணியாற்றிய முன்னாள் அமைச்சர், முன்னாள் ஒன்றிய செயலாளர் பாவே தாமோதரன் அண்ணன் அவர்களையும் நினைவு கூர்ந்து நீங்கள் அனைவரும் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வரவேற்பு கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு ஆராட்டி இருக்கின்ற பெரியவர்கள், தாய்மார்கள், சாதி பணிக்கின்ற அப்பமான் உட்பட சிதம்பரம், அதே மாதிரி இங்க இருக்கின்ற கிளைக்கழகத்துறை அத்தனை பொறுப்பாளர்கள் சார்பாக, கிளைக்கழக சார்பாக வெற்றி வேட்பாளருக்கு இப்பொழுது வேகத்தோட்டம் கிருஷ்ணசாமி கவுண்டர் சாதி வைத்து வரவேற்பு கொடுத்திருக்கின்றார்கள். அதே போல சிதம்பரம் அவர்கள் சாதி வைத்து கொடுத்திருக்கிறார்கள். அதே போல இங்கிருக்கின்ற கண்டெடுத்த வெற்றி சின்னமா இரட்டை இலை சின்னத்திலே பதிவிட்டு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி வரை செய்ய வேண்டும், செய்ய வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு அற்புதமான வரவேற்பை ஏற்பாடு செய்த நல்ல உள்ளங்களுக்கு தேர்தல் பணிக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி என்ற நேரத்தில் உறுத்தாக்கி பட்டார்புரத்தை பொறுத்தளவில் அது என்றென்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய.
நல்ல உள்ளங்களுக்கு நன்றி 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 நன்றி. இரட்டை இலை, இரட்டை இலை சின்னத்திலே ஆதரவு கேட்டு சிங்கை ராமச்சந்திரன் வருகிறார். கம் அளிக்க போலாம் போலாம் போலாம்.
புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நல்ல ஆதரவோடு நான் கொஞ்சம் வால்யூம் வைங்க மைக்க. மாண்புமிகு கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் மற்றும் கொங்கு மண்டல தளபதி SP Velumani அவர்கள் நல்ல ஆதரவோடும், இந்த மன்னன் மைந்தன் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் கந்தசாமி அண்ணன் அவர்களின் நல்ல ஆதரவோடும் உங்களை எல்லாம் சந்திப்பதை பெருமகிழ்ச்சி இருக்கிறது. பார்க்கறக்கே பயங்கர எழுச்சியா சந்தோஷமா இருக்கு. வர்ற வழியில 100% வெற்றி நினைச்சிட்டு வந்தோம். உங்களை எல்லாம் பார்க்கும்போது அஇஅதிமுக இந்த பாராளுமன்ற தொகுதியில ஜெயிப்பது 200 இல்ல 300% உறுதி. சிறப்பான வரவேற்பளித்த அனைவருக்கும் நன்றிகளை கூறி வரும் 19ஆம் தேதி அஇஅதிமுக சார்பாக இரட்டை இலை சார்பாக பாராளுமன்ற வேட்பாளரா, கோவை மாவட்ட பாராளுமன்ற வேட்பாளரா சிங்கை ராமச்சந்திரன் ஆகிய எனக்கு ஒரு 36 வயது இளைஞனுக்கு கழகத்துல வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. யாரை நம்பி கொடுத்திருக்காங்கன்னா, நீங்க எல்லாரும் ஜெயிக்க வைப்பீங்கிற நம்பிக்கையில உங்க எல்லாத்தையும் நம்பிதான் கொடுத்திருக்காங்க. ஒரே ரெண்டு உறுதி கொடுத்துட்டு போய்க்கிற சுருக்கமா. ஒண்ணு, எளிமையா இருப்பேன் நான் எப்பவுமே, எப்ப வேணா போன் பண்ணி உங்கள் குறை நிறைகளை கூறலாம். இந்த பகுதி சார்ந்த மத்திய அரசு தொடர்பான திட்டங்கள் அனைத்தையும் உங்களோடு சேர்ந்து பணியாற்றுவேன். இங்க இருக்கும் சட்டமன்ற உறுப்பினரோடு சேர்ந்து பணியாற்றுவேன். இல்லை. எனவே நீங்கள் அனைவரும் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் என்னை வெற்றி பெற செய்துங்கள் என்று அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒட்டுமொத்த வாக்குகளும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கண்ட சின்னம், இருக்கின்ற நெசவாளர் பெருங்குடியுடைய மக்கள் சின்னம், தாய்மார்களுக்கு தாலிக்கு தங்கம் கொடுத்த சின்னம், மாதம் 25 கிலோ அரிசி கொடுத்த சின்னம், பள்ளி குழந்தைகளுக்கு பாடம் கொடுத்த புத்தகம் மற்றும் லேப்டாப் மற்றும் இலவச சைக்கிள் கொடுத்த சின்னம், அதே போல விவசாயிகளுக்கு விலையில்லாத மின்சாரம் கொடுத்த சின்னம், வீட்டுக்கு ஒரு விளக்கு ஒளி நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கொடுத்த சின்னம், இதுபோல எண்ணற்ற திட்டங்கள் கருவுற்று தாய்மார்களுக்கு 18,000 ரூபாய் கொடுத்த சின்னம், இதுபோல விவசாயிகளுக்கும் விவசாய தொழிலாளர்களுக்கும் அதே போல உங்கள் ஒட்டுமொத்த வாக்குகளையும் புரட்சித் தலைவர் தமிழர் எடப்பாடியார் தொண்டுகள் காட்டப்பட்ட உங்களுடைய வெற்றி வேட்பாளர் சிங்கநல்லூரை சேர்ந்த அன்பு தம்பி ராமச்சந்திரன் அவர்களுக்கு கூடிய பொன்னான வாக்களை பதிவிட்டு வெற்றி பெறச் செய்தால் அவரும் என்னோடு சேர்ந்து உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். உங்களோடு சேர்ந்து உங்களுடைய ஊராட்சி மன்ற தலைவர், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் MRC மற்றும் இருக்கின்ற கழகத்துடைய மூத்த முன்னோடிகள், அதே போல முன்னாள் நம்முடைய ஒன்றிய கழக செயலாளர்கள் மறைந்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய மணப்பாறை நாச்சிமுத்து அவர்கள் மறைந்தாலும் கூட அவர் விட்டு சென்ற பணியை தொடர்ந்து நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு அவருடைய தவப்புதல்வன் மற்றும் இருக்கின்ற அத்தனை பெரியவர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள், இருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒட்டுமொத்த வாக்குகளையும் என் புரட்சித் தலைவர்கள் நடந்த இரட்டை சின்ன பதிவிட்டு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெறச் செய்து அதிகமான வாக்கு வித்தியாசத்தை.
போல போல அனைவருக்கும் நன்றி நன்றி. போல போல. இந்த பகுதியில பணக்காரனா வீட்டுக்காரனா அக்கா எல்லாரும் பாருங்க, என்ட்ரன்ஸ் கார்ல வீட்டு நம்ம சிங்கை ராமச்சந்திரன் இன்னைக்கு
இலை சின்னத்திலே போட்டியிடுவதற்கு ஒரு 36 வயது இளைஞனான எனக்கு, சிங்கை ராமச்சந்திரன் எனக்கு கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்கள் SP Velumani அவர்கள் பரிந்துரையில ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. யாரை நம்பி வாய்ப்பு கொடுத்திருக்காங்கன்னா உங்க எல்லாரையும் நம்பிதான் வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. ஏன்னா நாடாளுமன்றத்தில் யார் பிரதமராக இருந்தாலும் சரி, நமது மண், நமது மக்கள், நமது உரிமை என்று இந்த பகுதிக்கு தேவையான மத்திய அரசு சார்ந்த திட்டங்கள் அனைத்தையும் உறுதியாக பெற்றுக் கொடுப்பேன். எனவே நாம் அனைவரும் அதையும் சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் இந்த
இங்க செஞ்ச அதோட அதிகமான கூட்டம். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, இந்த இயக்கம் என்பது
ஓட்டு கேட்க போனா ஊருக்குள்ள விடுறது இல்ல. ஆனால் அண்ணன் வந்தா நீங்க என்ன சொல்லணும்? எங்க வீட்டுக்கு வராத, தகுதி இருக்கோட ஓட்டு கேளுன்னு சொல்லி நீங்க திருப்பி அடிக்கணும். அடிப்பீங்களா? அப்படி அடிச்சாதான் நான் உண்மையான ஏடிஎம்கே காரன். வருகின்ற காலத்துல 19ஆம் தேதி அன்னைக்கு நம்முடைய
இது கரம் குப்பி வணங்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். விண்ணை முட்டுகிற விலைவாசியூர் மலை கிடக்கிற அக்கா இரட்டை இலட்சத்தில் ஆதரவு தாருங்கள். தமிழன்னை தாளாட்டும் தங்க மகள், இந்தியாவினுடைய இரும்பு பெண்மணி, காவிரியை மீட்டெடுத்த காவிரி தாய், தாலிக்கு தங்கம் தந்த தங்க தாரகை, புரட்சி தலைவி அம்மா அவர்களால்.
வாக்குகளையும் இரட்டை இலை சின்னத்துக்கு தாருங்கள் தாருங்கள் என்று.
ஹலோ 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 தள்ளி போகாது, முயற்சி வீண் போகாது, வெற்றி உறுதி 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 அப்படின்னு சொல்லி இதய தெய்வம் புரட்சி தலைவர் மற்றும் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் நல்லாசியோடும், கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் நல்லாசியோடும், கொங்கு மண்டல தளபதி SP Velumani அண்ணன் அவர்கள் நல்லாசியோடும், இந்த மண்ணின் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் போட்டியிருக்கு 36 வயது இளைஞனான எனக்கு, சிங்கை ராமச்சந்திரன் எனக்கு நம்ம கழகம் வாய்ப்பு கொடுத்திருக்குங்கிற சந்தோஷமான விஷயத்தை உங்க எல்லாத்துக்கும் முதல்ல சொல்லிக்கிறேன். எதை நம்பி எனக்கு வாய்ப்பு கொடுத்திருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? என்னை நம்பி கண்டிப்பா இல்ல. முன்னாடி நின்று இருக்கீங்கல்ல, உங்க எல்லாரையும் நம்பிதான் கண்டிப்பா. ஏன்னா சூலூர் தொகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் எக்கோட்டை. ஒவ்வொரு முறையும் 30,000, 35,000, 40,000 வாக்குகள் வித்தியாசத்துல கந்தசாமி அண்ணன் ரெண்டு பேரும் ஜெயிச்சிருக்காங்க. நான் ரெண்டே ரெண்டு உறுதியை மட்டும் உங்ககிட்ட சொல்ல விரும்புறேன். ஒண்ணு, நான் நடுத்தர குடும்பத்தை சார்ந்த எளிமையானவன். எப்ப நீங்க போன் பண்ணாலும் எடுத்து பேசுவேன். உங்கள் குறை நிறைகளை உங்களோடு பங்கேற்பேன். தைரியமா நீங்க ராத்திரி 12 மணிக்கு கூட எனக்கு கூப்பிடலாம். ரெண்டாவது, அது வந்து இப்ப எப்படின்னா, முதல் பாயிண்ட் கந்தசாமி என்ன மாதிரி தான். அவர் யார் எப்ப வேணா அணுகலாம், எப்ப வேணா அப்ரோச் பண்ணலாம், அதே மாதிரி இருப்பேன் நானும் உங்களுக்கு. ரெண்டாவது, நாடாளுமன்றத்தில் யார் பிரதமராக இருந்தாலும் சரி, நமது மண், நமது மக்கள், நமது உரிமை என்று இந்த பகுதிக்கு தேவையான அனைத்து மத்திய அரசு சார்ந்த திட்டங்கள் அனைத்தையும் போராடி பெற்றுக் கொண்டு கொடுப்பேன். அனைவரும் வரும் 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு சென்று ஓட்டு போடும்போது என் மூஞ்சி தான் ஞாபகம் வரணும், ரெட்டல் தான் ஞாபகம். பாவம் அந்த பையன் வந்தான், சின்ன பையன், சூப்பரா பேசினா, நம்மளும் மண்டையாட்டணும், கரெக்டா போட்டுறணும், பாவம் பொக்குன்னு போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அக்காமார்கள் அண்ணன்மார்கள்லாம் கண்டிப்பா ரெட்டையில ஓட்டு போட்டீங்கன்னா நீங்க எல்லாம் பெருமைப்படும் அளவிற்கு எனது பணி இருக்கும். நீங்க சொல்லுவீங்க, நாங்கெல்லாம் தான் ஓட்டு போட்டு அனுப்பிச்சு அந்த தம்பி அங்க போய் பட்டை கிளப்பிட்டு இருக்குது, நமக்காக குரல் கொடுக்குது, அங்க போயிட்டு ஒரு தமிழனா இருந்து பாராளுமன்றத்துல இங்க தமிழ் மக்கள் நாடாளுமன்றத்தை, கோவை நாடாளுமன்றத்தை சேர்ந்தவர்களுக்காக வாக்கு சேகரித்த சண்டை போட்டு வாக்குறுதிகளை நிறைவேற்றுகிறது அப்படின்னு நீங்க சொல்லும் அளவிற்கு எனது பணி இருக்கும் என கூறி இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் நீங்க எல்லாம் வெற்றி பெற செய்ய வேண்டும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
நாடாளுமன்ற தொகுதியிலே சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் ரெட்டலை சின்னத்திலே நிற்கிறார்.
இந்த சிங்கை ராமச்சந்திரன் அவர்களது தந்தைக்கு திருமணம் செய்து வைத்தது நமது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ராமச்சந்திரன் என்று பெயர் சூட்டியது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். நல்ல படித்த இளைஞன், 4 மொழிகளை கற்று நமக்காக பாராளுமன்றத்திலே குரல் கொடுக்கக்கூடிய திறமையும் தகுதியும் வாய்ந்த இந்த தம்பிக்கு உங்கள் ஓட்டை நீங்கள் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். உண்மையை சொல்ல போனா இன்னைக்கு பாருங்க, குட்ட வேலைக்கு போறவங்க எல்லாம் வேலை இல்லாம 2 மாசமா வீட்டுல சும்மா உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதை கொடுக்குறோம் இதை கொடுக்குறோம், நகைக்கடன் தள்ளுபடினாங்க. நீங்களாம் 2 நகை வச்சிருக்கீங்க, தள்ளுபடி பண்ண முடியாதுன்ட்டாங்க. எல்லாருக்கும் உரிமை தொகை கொடுக்குறேன்னாங்க. உரிமை தொகை வாங்கறதுக்கு நிறைய பேருக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி நிறைய பேரை வெளியில அனுப்பிச்சிட்டாங்க. பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து இந்த அரசாங்கம் நம்மை ஏமாற்றி கொண்டிருக்கிறது. அண்ணன் எடப்பாடி அவர்கள் நான் ஆட்சிக்கு வந்தால் குட்ட வேலைக்கு போறவங்களுக்கு எல்லாம் 450 ரூபாய் தருவேன்னு சொல்றாரு. உண்மையாவே நகைக்கடன் பயிர்க்கடன் தள்ளுபடி என்று இந்த பகுதியில் விவசாயிகள் நிறைந்திருக்கும் பகுதி விவசாயிகளுக்கு குடிமராமத்து வேலையெல்லாம் செஞ்சு நிறைய குட்டைகளை எல்லாம் தூர்வாரி விவசாயிகளுக்கு ஒத்துழைப்பாக இருந்தார். உண்மையாவே நல்லவங்க ஆட்சியில் இருந்தாதான் மழை பெய்யுன்னு சொல்லுவாங்க. இந்த வருஷம் மழையே இல்லைங்க. வெயில் பட்டை கலப்பது, வெளியில போகவே முடியாம. நீங்கெல்லாம் யோசனை பண்ணி வாக்களிக்கணும். அதனால
நம்முடைய சிங்கை ராமச்சந்திரன் இந்த பகுதி வழியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அன்புள்ளம் படைத்த வாக்காளர் பெருமக்களே, தோளுக்கு நிக்கிறன்னா ரெட்டடி சின்னம்னா ராமச்சந்திரன் அவர்கள் இரட்டை இலை சின்னத்தை ஆதரவு கேட்டு வருகிறார். மோட்டார் பம்பு தொழில் இன்றைக்கு ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த வாக்காளர் பெருமக்களை எல்லாம் இரு கரம் கூப்பி வணங்கி வருகிறார். வெற்றி திரும்ப வருகிறார். புரட்சி தலைவர் அம்மாவால் பெயர் சூட்டப்பட்ட ராமச்சந்திரன் வந்திருக்கிறார். உங்களிடத்தில் வாக்கு சேர்த்து உரையாற்றுவார். கீழே வருவார்கள், பேசிட்டு கீழே வருவார், அங்கே இருங்க.
போர்டும் இங்க வந்திருக்கேன். வர 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் இங்க தமிழ்நாட்டுல நடக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பா மத்திய அரசு சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தையும் இந்த பகுதியின் சட்டமன்ற உறுப்பினரோடு சேர்ந்து உங்களோடு பணியாற்றுவேன் என்பதையும் கூறி, பாராளுமன்றத்தில் யார் பிரதமராக இருந்தாலும் சரி, நமது மண், நமது மக்கள், நமது உரிமை என்று இந்த பகுதிக்கு தேவையான அனைத்து மத்திய அரசு திட்டங்களையும் போராடி பெற்றுக் கொடுப்பேன். இந்த நாம் ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு தமிழ் உணர்வை.
அவர்களே, வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய மேலான வாக்குகளை எல்லாம் சிங்கை ராமச்சந்திரன் அவர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இரட்டை இலை இரட்டை இலை இரட்டை இலை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே அவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அன்பான பெரியோர்களே, எப்படி சூலூர் சட்டமன்றத்திலே எளிமையான எம்எல்ஏ என்று பெயர் எடுத்து சூலூர் மக்களுக்காக தொடர்ந்து அண்ணன் VP கந்தசாமி அவர்கள் தொடர் பணியாற்றிக் கொண்டிருக்கிறாரோ, அதை போல ஒரு எளிமையான உறுதியான வேட்பாளரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் களத்தில் இறக்கியிருக்கு. அவர் பேசுகிற போது ரொம்ப சாதாரணமா எளிமையானவனாக அவர் பேசிட்டு போனாலும் இந்தியாவிலே பிறக்கிற எல்லா மாணவர்களுக்கும், படிச்சுட்டு இருக்கிற எல்லா மாணவர்களுக்கும் கனவாக இருக்கிற குஜராத்ல அகமதாபாத்ல இருக்கிற IIMல போய் படிச்சு பட்டம் வாங்கிய இளைஞர், அந்த இளைஞர் பெரிய திறமைசாலியை, தகுதியான மனிதரை, சாதாரணமாக மக்களோடு மக்களாக பழகி மக்களுக்கு பணியாற்றக்கூடிய மக்கள் தொண்டனை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் நம்முடைய தொகுதியிலே களமிறக்கி இருக்கிறார். அன்பான பெரியவங்க, அவரை ஆற தழுவி அரவணைச்சு வாழ்த்து சொல்றீங்க, மகிழ்ச்சியா இருக்குது. அதே போல வாக்குகளையும் கொடுக்கணும். ரெட்டை இலையில வாக்குகளை செலுத்தி அவரை வெற்றி பெற செய்யணும். கட்டாயம் அவர் வெற்றி பெறணும். எப்படி
ஆதரவு கேட்டு வருகிறார். நன்றி, நன்றிங்க, நன்றிங்கண்ணா. கோயிலுக்கு போறீங்க, நன்றி, நன்றி. இரட்டை இலை திருத்த ஆதரவு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். வெற்றி திருமண் சிங்கை ராமச்சந்திரன் வருகிறார். PSK திமுக வேரோடு நேரடி மண்ணோடு இழுத்து இரட்டை இலை சின்னத்தில் ஆதரவு கேட்டு வருகிறார். இந்த மண்ணின் மகனாக இருக்கிறார். குரலாக ஓங்கி ஒலிக்க இரட்டை இலை ஆதரவு கேட்டு வருகிறார். புரட்சித் தலைவர் அம்மாவால் பெயர் சூட்டப்பட்ட ராமச்சந்திரன் வந்திருக்கிறார். 4 மணிகள் வேசையோடு வல்லமைப்படுத்த ராமச்சந்திரன் இரட்டை இலை வாக்கு கேட்டு உரையாற்றுவார்.
எடப்பாடியார் கழகத்தின் பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்களின் நல்ல ஆதரவோடும், கொங்கு மண்டல தளபதி மாண்புமிகு SP Velumani அண்ணன் அவர்கள் நல்ல ஆதரவோடும், இந்த மண்ணின் மைந்தர் சட்டமன்ற உறுப்பினர் கந்தசாமி அண்ணன் அவர்கள் நல்ல ஆதரவோடும், நமது அம்மாவின் ஆசிரியர் சிறந்த பேச்சாளர் செய்தி தொடர்பாளர் கல்யாண சுந்தரம் அவர்களின் நல்லாசியோடும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒண்ணும் இல்லைங்க, வர 19ஆம் தேதி MP தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது. அந்த தேர்தல்ல அஇஅதிமுக சார்பா ரெட்டலையில போட்டு இருக்கு. சிங்கை ராமச்சந்திரன் எனக்கு ஒரு 36 வயது இளைஞனுக்கு நம்ம கட்சியில வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. யாரை நம்பி? உங்க எல்லாரையும் நம்பி நீங்க ஜெயிக்க வச்சிருவீங்கன்னு. அதனால உங்களெல்லாம் பார்த்து ஓட்டு கேட்டு எனக்கு வாய்ப்பு கொடுங்க. கண்டிப்பா இந்த பகுதிக்கு தேவையான மத்திய அரசு சார்ந்த திட்டங்கள் அனைத்தையும் கொண்டு வந்து உறுதியா கொடுப்பேன்.
போற்றப்படுகிற அண்ணன் கந்தசாமி அண்ணன் அவர்களினுடைய பேராதரவோடு இந்த தொகுதியிலே களம் கண்டிருக்கிற வெற்றி வேட்பாளர் சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு உங்களுடைய வாக்கு. விஷயம் என்ன தெரியுங்களா? எதிரி கிட்ட கூட ஒரு கடுசொல் பேசாத மக்களிடம் சாதாரணமா பழகி சாதாரணமா பேசக்கூடிய ஒரு மனுஷனை அதிமுக வேட்பாளராக களமிறக்கி இருக்கிறது. மாற்றத்தை கொடுத்துருவோன்ட்டு வர்றாங்க, பொய் பேசிட்டு வர்றாங்க. அன்பான பெரியவங்க ஏமாந்துடக்கூடாது. சாதியாக மதமாக மக்களை பிரிக்கிற